வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது, இந்த கோடைக்காலம் ரொம்ப தொந்தரவு தரக்கூடிய காலங்களாக மாறிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து வெப்பநிலை வந்து உயர்வு ஏற்பட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுலையும் இந்த கோடைக்கால வெயில் தாக்கத்திலேருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதுக்கான உணவு முறைகள் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், சில குளிர் பானங்கள் கண்டிப்பாக தவிர்க்க சொல்கிறோம். அந்த வகையில் இயற்கையாக நம்ம என்னென்ன அருந்தணுங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அந்த வகையில் முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, முடிந்த அளவு வந்து மண்பானை தண்ணீருக்கு மாற முயற்சி பண்ணலாம். மண்பானை தண்ணீர் வந்து எல்லாருக்குமே வந்து பயன் பயனுள்ளதாக இருக்கும். அதையும் தாண்டி மண்பானை தண்ணீர் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து நீங்கள் அருந்தலாம். இதில் வந்து என்ன ஒரு தொந்தரவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமல் இருக்கிறவங்க, நாள்பட்ட நுரையீரல் அலர்ஜி உள்ளவங்களுக்கு வந்து மண்பானை தண்ணீர் சில நேரங்களில் வந்து நோயை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் என்ன மாதிரியான ஆகாரம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீராகாரம் வந்து தினமுமே காலையில் எடுத்துக்கலாம். ஜென்ரலாக வந்து இப்போ ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீராகாரம் வந்து எடுத்துக்கிறது வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சி தருவதோடு நம்ம செரிமானத்தை நல்லா தூண்டும். இந்த வெயில் காலத்தில் நீங்கள் எடுத்துக்க போகும்போது உடலும் மனதும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், மனநோய் வராமல் தடுக்க முடியும். இன்னொன்று, இந்த வெயில் காலத்தில் தூக்கமின்மையினால் அவதிப்படுறவங்க தாராளமாக வந்து நீராகாரம் அருந்தலாம். அதுக்கடுத்து வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானகம் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த பானகம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இயல்பாகவே பானகம் வந்து நம்ம இந்த வியர்வையால் இழந்த அந்த நீரை வந்து ஈடு செய்வதற்கு அதில் சேர்ற வெல்லம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து நிறைந்ததாக இருக்கனால வெயில் காலத்தில் ஒரு சிலர் வந்து ரொம்ப பலக்குறைவாக உடலில் ஒரு மாதிரியாக டயர்டாக இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் சோம்பலாக இருக்க மாதிரி இருக்குது, ஒரு சின்ன வேலை தான் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கூட செய்ய முடியல, வேர்வை வர மாதிரி இருந்தது, உடனே வந்து டயர்டாயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து இந்த பானகம் அருந்தலாம். தென் வந்து மோர் வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்க சொல்கிறோம். மோர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடலில் குடல் பகுதியில் இருக்க எல்லா நன்மை பயக்கும் பாக்டீரியா வந்து அதிகப்படுத்துது. இதனால் வந்து வெயில் காலத்தில் உண்டாகும் அந்த வெப்ப வெப்பத்தினால் விடக்கூடிய இந்த வெப்ப கழிச்சல் நம்ம சொல்லுவோம் காமனாக, அந்த வெப்ப கழிச்சலை வந்து தடுக்கிறதுக்கும் தென் வந்து நம்ம கட் இம்யூனிட்டியை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த மோர் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளநீர் நிறையா அருந்த சொல்கிறோம். இளநீரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் இருக்குது. கோடை காலத்தில் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அந்த நீர்ச்சத்து இழப்பினை வந்து உடனடியாக மீட்டு தரதில் இளநீர் வந்து முக்கிய பயனாக இருக்குது. தென் வந்து நொங்கு நிறையா சாப்பிட சொல்கிறோம். நொங்கு வந்து ஜென்ரலாகவே நம்ம சொல்லுவோம், நம்ம ஊரில் எல்லாத்துக்கும் கிடைக்கும். நொங்கு வந்து நம்ம உடல் சூட்டை வந்து நல்லா குறைக்கும். வயிறு புண்ணு உள்ளவங்களுக்கு வயிறு புண்ணு ஆற்றுறதுல இந்த நொங்கு வந்து நல்லா பயன்படுது. அதில் உள்ள நீர்ச்சத்து, தென் அந்த நொங்கு சதையெல்லாம் நிறைய நம்ம சாப்பிடும்போது அந்த நீர் சத்து நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்குது. தென் நொங்கோட மேல் தோலை வந்து நம்ம வேர்வை கூறு வந்தால் கூட அதில் வந்து நம்ம தடவுறதுக்கு சொல்கிறோம். அது தடவும் போது அந்த வேர்க்கூறுனால வரக்கூடிய அந்த எரிச்சல், ஒரு மாதிரியான அரிப்பு, இது எல்லாமே நல்லா குறையுது. அதுக்கடுத்து வந்து சித்த மருத்துவத்தில் வந்து சாயம் சேர்க்காத நன்னாரி மணப்பாகு வந்து நம்ம எடுத்துக்க சொல்கிறோம். சில கடைகளில் வந்து சர்பத் கடையெல்லாம் நம்ம போய் இயல்பாகவே குடிப்போம், நன்னாரி சர்பத் கொடுங்கன்னு. அதில் நிறைய கெமிக்கல்ஸ், அந்த ரியேஜென்ட்ஸ் சேர்க்குறாங்க, கலரிங் ஏஜென்ட் சேர்க்குறாங்க. கலரிங் ஏஜென்ட் சேர்க்காத நன்னாரி சர்பத் வந்து உடல் வெப்பத்தை நல்லா குறைக்குது. இன்னொன்று வயிறுக்கும் சிறுநீரகத்துக்கும் நல்ல ஒரு இதமான ஆரோக்கியத்தை கொடுக்குது. சிறுநீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக இந்த கிட்னி ஸ்டோன் இந்த கோடை காலங்களில் ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல டையூரிட்டிக்காகவும் இது இருக்கும். ஸோ வந்து நன்னாரி மணப்பாகு நீங்கள் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஒரு சிலர் வந்து எனக்கு ரொம்ப சூடாக இருக்குது, தென் வந்து நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக செம்பருத்தி மணப்பாகு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். செம்பருத்தி மணப்பாகு வந்து இருதய நோயாளிகள், ரத்த குழாயில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, தென் கண் நோய் உள்ளவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அது அதுக்கடுத்து வந்து மாதுளை சேர்ந்த டா டானிக்காக நீங்கள் மாதுளை மணப்பாகு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உடலை வந்து குளிர்விக்கிறதுல மா மாதுளை மணப்பாகு நல்லா பயன்படும். மாதுளை மணப்பாகு வந்து ஜென்ரலாக வந்து பெண்களுக்கு வரக்கூடிய ரத்த சோகையினால் உண்டாகக்கூடிய அந்த கால் கெண்டைக்கால் வலின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே வந்து குறைக்கும். இந்த கோடை காலத்துலேயும் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் தொந்தரவுலேருந்து இந்த கால் வலி எல்லாமே சரி பண்ணுறதுல இந்த மாதுளை மணப்பாகு பயன்படும். அப்புறம் வந்து சந்தன ஊறல் நீர் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஜென்ரலாக மூலசூடு உள்ளவங்க, ஒயிட்டு ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக உள்ளவங்க, சிறுநீர் எரிச்சலாக போகுது, ரொம்ப எரியிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறவங்க, யூடிஐ இன்ஃபெக்ஷன் ஃப்ரீக்வெண்ட்டாக வரவங்க எல்லாமே சந்தனம் சேர்ந்த சந்தன ஊறல் நீர் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சந்தன ஊறல் நீர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறதையும் நான் வந்து ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம கோடை காலங்களில் எடுத்துகிட்டு பயன்படுத்தும் போது நம்ம உடலும் மனமும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம நோய் இல்லாமல் நல்லா ஹாப்பியாக கோடை காலத்தை நம்ம கழிக்க முடியும். ஸோ முடிந்தளவு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தூங்குறதுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, கோரை பாய் வந்து பயன்படுத்துங்க. பிளாஸ்டிக் பாய் வந்து இந்த காலத்தில் வந்து பயன்படுத்த வேணாம். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் பெறுறதுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே.